Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. maanas எழுதிய கோடைக்கால மின்மினி, அத்தியாயம் 2. உன்னலும் உனதே உயர்தலும் உனதே, உடல் உயிர் மனமெல்லாம் உனதே, எண்ணலும் உனதே இச்சையும் உனதே, என் செயல் பயனெல்லாம் உனதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. டைனிங் ஹாலில் வரிசையாக அமர்ந்திருந்த குழந்தைகள் கைகளை கூப்பி கண்கள் மூடி ஒரே குரலில் ராகம் இழுத்து அழகாக பாடிக்கொண்டிருந்தனர். கைகளை கட்டிக்கொண்டு கண்கள் மூடி நின்றிருந்தார் வெங்கட்ராமன். குழந்தைகள் பிரார்த்தனை முடிந்ததும் தங்கள் முன் இருந்த தட்டில் உள்ள உணவை உண்ணத் தொடங்கினர். மெல்லிய நடை போட்டபடி அவர்களை சுற்றி வந்து கொண்டிருந்தார் வெங்கட்ராமன். ஒழுங்காக சாப்பிடாத குழந்தைகளை செல்லமாக மிரட்டி அவர்களை உண்ண வைத்துக் கொண்டிருந்தார். அப்போதுதான் கவனித்தார். மலர், சொல்லுங்க சார், ரகு எங்க? அவரோ முகத்தை திருப்பிக் கொண்டார். அதில் வெங்கட்ராமனின் இதழில் புன்னகை அரும்பியது. என்ன மறுபடியும் சண்டையா? இனி அவனை பத்தி எதுவும் என்கிட்ட கேட்காதீங்க சார், வெடுக்கென்று சொல்லிவிட்டு சென்றார் மலர். ஆனந்த், ரகு எங்க? வேற எங்க சார் இருக்க போறான், லைப்ரரியில தான். சாப்பிட வரலையா? அதுக்கு கூப்பிட போய் தான் சார் மலர் அக்காவுக்கும் அவனுக்கும் சண்டை. ஓஹோ என்று விட்டு உரக்க சிரித்தார். சிரிக்காதீங்க சார், உங்க ஒருத்தர் பேச்சுக்கும் பார்வைக்கும் மட்டும்தான் அவன் கட்டுப்படுறான். எங்க யார்கிட்டையும் அவ்வளவா பேசுறது கூட இல்லை, எப்பவும் ஒதுங்கியே இருக்கான். அவனோட தாழ்வு மனப்பான்மை அதிகமாகிட்டே இருக்கு சார். உங்களுக்கு அப்புறம் மலர் அக்கா கிட்ட கொஞ்சம் ஒட்டுறான். ஆனா அவங்க பேச்சையும் சில சமயம் கேட்கறதில்ல. சரி சரி, நான் பேசுறேன். ஆனாலும் நீங்க அவனுக்கு நிறைய இடம் கொடுக்குறீங்க சார். நல்லா சொல்லு ஆனந்து, அப்படியே தூக்கி அவனை இடுப்புல உட்கார வச்சுக்குவாரு. பின்ன எப்படி இருப்பான் அவன்? மலர் சிடுசிடுத்தார். ஆமா ஆமா, அவர் மட்டும்தான் அவனுக்கு செல்லம் கொடுக்கிறாரு சொன்ன ஆனந்தை கண்கள் சுருக்கி பார்த்தார் மலர். என்னடா கிண்டல் பண்றியா? சேச்சே, நான் உண்மையை தான் சொல்றேன்க்கா. நல்ல உண்மை. அவர் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அங்கிருந்து சென்றிருந்தார் வெங்கட்ராமன். இருவரும் ஒருவரை ஒருவர் அர்த்தமாக பார்த்து கொண்டனர். லைப்ரரியில் கனமான புத்தகம் ஒன்றை பிரித்து வைத்து படித்துக் கொண்டிருந்தான் 14 வயது ரகு என்கின்ற ரகுநந்தன். அவனை கண்டதும் அவர் இதழில் தானாக புன்னகை அரும்பியது. வாஞ்சையான பார்வையோடு அவன் அருகில் சென்று அமர்ந்தார். அவரை உணர்வாலேயே உணர்ந்தவன் பா என்றான் நிமிர்ந்து. என்ன படிக்கிற என்றவாறே அவன் கையில் இருந்த புத்தகத்தை வாங்கி பார்த்தவர் திகைத்தார். டேய், இதை நேத்து தானடா வாங்கிட்டு வந்து வச்சேன், அதுக்குள்ள பாதி புக்கு படிச்சு முடிச்சிட்டியா? ம்.
எப்படிடா இப்படி இருக்க? உன் அறிவுக்கு தீனி போட என்னால முடியாது போல சொல்லிவிட்டு உரக்க சிரித்தார். அவர் சிரிப்பதையே ஆசையாக பார்த்து கொண்டிருந்தான். அதை கண்டவர் அவனை நெருங்கி அமர்ந்தார். அவர் தோளில் சாய்ந்து கொண்டான். அவன் தலையை ஆதரவாக வருடினார் அவர். சாப்பிடலையா கண்ணா? வேணாம்பா, சாப்பிடவே பிடிக்கல. நல்ல பையன்தானே நீ, கொஞ்சமா ரசம் சாதம் மட்டுமாச்சும் சாப்பிடு. எனக்கு வாயெல்லாம் கசக்குதுப்பா. நேத்து தானே ஜுரம் சரியாச்சு, அதனால தான் இப்படி இருக்கு. ம், டேப்லெட் எல்லாம் சாப்பிட்டுருக்கல்ல, சரியா சாப்பிடலன்னா வயிறு ஏதாச்சும் செய்யும், கொஞ்சமாச்சும் சாப்பிடு கண்ணா. அவனோ முகத்தை சுருக்கினான். நான் சொன்னா என் பையன் கேட்பான். ம், அப்போ வா, எழுந்திரு, போகலாம். சம்மதமாக தலையசைத்தான். நான் சொன்னா கேட்குற, மலர் சொல்றதையும் கேட்கலாம் இல்ல? போங்கப்பா, அவங்க வந்து என்னை திட்டினாங்க. அப்படியா? என்ன திட்டினா? நேத்து தானே ஜுரம் சரியாச்சு, அதுக்குள்ள எதுக்கு புக்கெல்லாம் படிக்கிறேன்னு நான் படிச்சுக்கிட்டு இருக்கும்போதே பிடிக்க வைக்கிறாங்கப்பா. கோபமாக புகார் அளித்தான். அவனை தன்னோடு அணைத்து கொண்டு கூறினார். உடம்பு சரியில்லாதப்போ இப்படி ஸ்ட்ரெயின் பண்ணி படிச்சுக்கிட்டு இருந்தா தலைவலி தான் வரும், அதுக்காகத்தான் கண்டிக்கிறா, உன் நல்லதுக்கு தானே கண்ணா. அப்போ எனக்கு டைம் பாஸ் ஆகணுமே, நான் என்ன பண்றது? மற்ற பசங்க மாதிரி ஓடி ஆடியா விளையாட முடியும்? அவன் கேட்டதும் அவர் முகத்தில் வலி உண்டாகியது. கண்கள் கூட கலங்கிவிட்டன. எதுவும் பேசாமல் அவனை உச்சி முகர்ந்தார். அங்கே வந்து நின்றார் மலர். அவர் கோபமெல்லாம் அவ்வளவுதான் என்று வெங்கட்ராமனுக்கு தெரியும். அதனால் விளைந்த புன்னகையை அவருக்கு தெரியாமல் மறைத்து கொண்டார். நீங்க சொல்லி கூட சார் வரமாட்டாராமா? கோபமாக கேட்பது போல் கேட்டார். அப்படியெல்லாம் இல்லை, அவன் குட் பாய், இப்போ வருவான், கூட்டிக்கிட்டு போ. சும்மா இருங்கப்பா, உடனே அதுக்கு ஒரு பாட்டை ஆரம்பிப்பாங்க. நான் சொன்னா எல்லாம் கேப்பியா, சொல்ல வேண்டியவங்க சொன்னாதான் கேப்ப அப்படின்னு என்றான். அவர் உதட்டை சுழித்து திரும்பிக் கொள்ள வெங்கட்ராமன் உரக்க சிரித்தார். போதும் வாடா, ரொம்ப பேசாத. எல்லார்கிட்டையும் பாசமா பேசுவாங்க, என்கிட்ட மட்டும் எரிஞ்சு எரிஞ்சு விழுவாங்க. ஆனா இவங்க கூப்பிட்ட உடனே நான் போகணுமா? இப்போது இவன் முறுக்கிக் கொண்டான். சிறிது நேரம் முறைத்து பார்த்தவர் பின்பு கோபமாக சென்றார். அவர் கோபத்தை கண்டு வரேன் வரேன் என்றவாறே அவசரமாக எழுந்து வேகமாக மலரை தொடர்ந்து சென்றான். அவன் வேகத்திற்கு ஈடு கொடுக்க முடியாமல் அவன் கால் தடுமாற சட்டென்று விழுந்து விட்டான். ஆ! பதறிவிட்டார் வெங்கட்ராமன். சென்று அவனுக்கு உதவி செய்து தூக்கிவிட வேண்டும் என்று எழுந்த எண்ணத்தை கஷ்டப்பட்டு அடக்கிக் கொண்டார். அப்படி செய்தால் அவனுக்கு கோபம் வரும் என்றுதான் அவருக்கு நன்றாகவே தெரியுமே. அதனால் தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு அப்படியே அமர்ந்திருந்தார். அதற்குள் தன் கையில் இருந்த ஸ்டிக்கை சரி செய்து கொண்டு தட்டு தடுமாறி அவனே எழத் தொடங்க வேகமாக அவனை வந்து பற்றினார் மலர். அவர் கையை தட்டிவிட்டு கோபமாக கத்தினான். எனக்கு யாரும் ஹெல்ப் பண்ண வேண்டாம், நானே பார்த்துக்கிறேன், எனக்கு யாரும் வேண்டாம் சொல்லிவிட்டு ஸ்டிக்கின் உதவியோடு மலரை தாண்டி சென்றான். அவர் வருத்தத்தோடு வெங்கட்ராமனை பார்க்க ஆதரவாக கண்கள் மூடி திறந்தார்.
போ என்றார். மலரும் கனத்த இதயத்தோடு அவன் பின்னாலேயே சென்றார். அப்படியே அமர்ந்திருந்த வெங்கட்ராமனின் மனதில் பாரம் கூடி போனது. அவனை எப்படி சரி செய்வது என்றே அவருக்கு தெரியவில்லை. மருத்துவர் சொன்னது போல் அவன் நடை பழகிய போதே அவன் குறையை கண்டு கொண்டு விட்டார். அதற்கான சிகிச்சையை அளிக்க முயன்றார். ஆனால் எதுவும் செய்ய முடியாது என்று அவனை பரிசோதித்த மருத்துவர்கள் அனைவரும் கைவிரித்து விட்டனர். அதன் பிறகு அவனை தன் பிடியிலேயே வைத்து வளர்த்தார். எல்லோரும் ஓடி விளையாடும் போது அவன் பார்வை அவர்களை ஏக்கமாக தொடரும். அவனை அந்த ஏக்கத்திலிருந்து திசை திருப்ப அவர்தான் அவன் கையில் புத்தகத்தை கொடுத்து பழக்கப்படுத்தினார். எத்தனை புத்தகங்கள் கொடுத்தாலும் சீக்கிரமாகவே படித்து முடித்து விடுவான். அவன் பொய் சொல்கிறானோ என்று எண்ணி அவனிடம் அதிலிருந்து கேள்விகள் கேட்க அவனிடம் இருந்து வரும் பதில்கள் சடசடவென்று வந்து விழும். மலைத்து போவார் அவர். அவனை சமாளிப்பதற்கு யோசித்து புத்தகத்தை தலைகீழாக வைத்து படிக்கச் சொன்னார். அதுவும் அவனுக்கு தண்ணீர் பட்ட பாடாகி போக விழி பிதுங்கி நின்றார். தனக்கு தெரிந்த லெண்டிங் லைப்ரரியிலிருந்து புத்தகங்களை எடுத்துக்கொண்டு வந்து தந்து இன்று வரை சமாளித்துக் கொண்டிருக்கிறார். அத்தனை புத்தகங்களை படித்து அறிவை வளர்த்து கொள்பவன் இந்த தாழ்வு மனப்பான்மையை மட்டும் விட்டுத்தராமல் பிடிவாதமாக பிடித்து கொண்டு இருக்கிறான். அந்த எண்ணம் வரும்போதெல்லாம் நத்தையாக சுருண்டு போவான். அவனின் அந்த எண்ணத்தை மாற்றும் பொருட்டு மனநல மருத்துவரிடம் கூட அழைத்துச் சென்றார். அவரும் அவனிடம் முயன்று தோற்றுவிட்டு, பேசாம அவனை ஸ்பெஷல் சில்ட்ரன் ஹோம்ல விட்டுடுங்க, அதுக்கான பசங்க படிக்கிற ஸ்பெஷல் ஸ்கூல்ல படிக்கட்டும் என்று விட்டார். அங்கிருந்து வரும்போது அவர் கையை இறுக்கமாக பற்றி கொண்டு வந்தான். அவன் மனதில் என்ன நினைக்கிறான் என்று அவருக்கு புரியவில்லை. அன்று இரவு யோசனையோடு உறங்காமல் படுத்திருக்க அவரை தேடி வந்தான் ரகு. என்ன கண்ணா, தூக்கம் வரலையா? வாஞ்சையாக கேட்டார். பதில் சொல்லாமல் அவர் அருகில் வந்து அமர்ந்து கொண்டான். எழுந்து அமர்ந்து அவனை தோள் மேல் சாய்த்து கொண்டார். சிறிது நேரம் அமைதியாக இருந்துவிட்டு கேட்டான், ஸ்பெஷல் ஸ்கூல்னா என்னப்பா? அவனை ஒரு விதமாக பார்த்தார். எத்தனை புத்தகங்கள் படிக்கிறான், இது தெரியாதா என்ன? மனதிற்குள் எழுந்த கேள்வியை விழுங்கிக் கொண்டு அவன் கேட்பதற்கு பதிலளித்தார். நான் அங்க போய் படிக்கட்டுமாப்பா? உனக்கு விருப்பம் இருந்தா போ. இங்க எல்லார் கூடவும் விளையாட முடியலன்னு ஃபீல் பண்றல்ல, அங்க உன்ன மாதிரியே நிறைய பேர் இருப்பாங்க, அவங்க கூட விளையாடலாம். ம். அவர் மனதிற்குள் ஆயிரம் எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருந்தன. என்ன சொல்வதற்காக இங்கே வந்திருக்கிறான் என்று அவர் மனது திக் திக் என்று அடித்து கொண்டிருந்தது. இங்கிருந்து அந்த ஸ்கூல் தூரமாப்பா? ம். பா, உயிர் தீண்டும் குரலில் அழைத்தான். அதை கேட்டு அவர் இதயமே வெடித்து விடும் போல் ஆனது. நானும் எல்லார் மாதிரியும் இருக்கேன். எனக்காக யாரும் எதுவும் தனியா பண்ண வேண்டாம். எனக்கு யாரோட உதவியும் தேவையில்லை. என்ன நானே பார்த்துக்கிறேன்ப்பா. ஆனா ஆனா தொடர்ந்து சொல்ல முடியாமல் விசும்ப ஆரம்பித்தான். ரகு, என்னாச்சு? டேய்! அவனை தன் நெஞ்சில் சாய்த்து கொண்டார். நான் உங்களை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன்ப்பா. எனக்கு வேற ஹோம் வேண்டாம், வேற ஸ்கூல் வேண்டாம். இல்லை இல்லை, ஸ்கூலே வேண்டாம். நான் உங்க கூடவே இருக்கேன்ப்பா. ப்ளீஸ். நான் பாவம் இல்லை, அப்புறம் உங்களை தேடுவேன்ப்பா. நான் உங்க பையன்தானே.
அதற்கு மேல் அவனை பேசவிடாமல் வாயை மூடிவிட்டார். மேற்கொண்டு அவன் பேசினால் அவர் உடைந்து விடுவார் அல்லவா? நீ எதுவும் பேசாத, உன்னை எங்கேயுமே அனுப்ப மாட்டேன். அவ்வளவுதான் அவரால் அந்நொடியில் பேச முடிந்தது. அவன் உச்சியில் அழுத்தமாக முத்தம் வைத்தார். நீண்ட நேரம் அவனை விட்டு விலகவே இல்லை. அவனும் அவரை இறுக்கமாக பிணைத்து கொண்டிருந்தான். அதன் பிறகு அவன் நிலை இன்னும் மோசமானது. யாருடைய உதவியையும் எதிர்பார்க்க மாட்டேன் என்று வீம்பு செய்ய ஆரம்பித்தான். அப்படி யாரேனும் செய்கையில் அவனுக்கு கோபம் வேறு வந்து தொலைத்தது. அவரிடம் இருந்து தன்னை பிரித்து விடுவார்களோ என்ற பயம்தான் கோபமாக மாறுகிறது என்று அவருக்கு புரியாமல் இல்லை. ஆனால் அவனை சரி செய்யும் வழிதான் அவருக்கு தெரியவில்லை. மறுநாளே அதற்கான நாளாக விடிந்தது. அவனை மொத்தமாக மாற்றிவிட ஒருவன் வந்தான். அவன் வார்த்தைகள் ரகுவை தலைகீழாக மாற்றியது. நிகழ்ந்தது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.